எங்களுக்கு ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதான் நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன். மற்ற கட்சிகள் எங்களுக்கு எதிரியே கிடையாது.
Queen brownie home maker normal brownie, ragi சிறுதானிய biscuit, home made chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லீம்கள்லாம் எச்ச சோறு அப்படின்னு சொல்லி திமுகவுடைய பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை ஒரு பொதுவாக எல்லா தளங்கள்லையுமே பரவிக்கிட்டு இருக்கு. அதிமுக சோறு நமக்கு அனுப்பி அதை என்ன பண்ணுறாரோ, அந்த மாதிரி முஸ்லீம்கள் வந்து எச்ச சோறுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ அனுப்புனாங்க. அந்த வீடியோ ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
நான் கேட்கிறேன், நோம்பு கஞ்சி திறக்க வரப்போன் எவளோடு கட்டி புரண்டு கொண்டிருந்தான், எவள் கூட பாட்டு பாடி கொண்டிருந்தான், அதற்கு எவ்வளவு பணம் வாங்கினான் சொல்லுவீங்களா? அவன் நோம்பு திறக்க வரானா, அதுக்கு ஒரு நாலு பாய் வேற நிற்கிறான். கேட்டேன், நான் கேட்டேன், ஏன்பா இது நியாயமானு கேட்டான். அவன் சொல்றான், எல்லா இடத்துலையும் நாங்கள் நாலு நாலு பேர் இருப்போம், யார் நல்லது, இதுக்கு எச்ச சோறு தோணலாண்டான்னு. என்னங்க?
முதல் விஷயம், இவர் வந்து ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்தையும் சொன்னாராம். இரண்டாவது விஷயம் என்னன்னா, ஒரு நாகரிகமாக எப்படி மேடையில் பேசணும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப நாகரிகமற்ற முறையில் தான் பேசுவார். அதுவும் பெண்கள் இருக்கக்கூடிய சபையில் ரொம்ப ஆபாசமாக பேசக்கூடிய ஒரு நபர். திமுகவுடைய பேச்சாளராக இருக்கார். ஒரு காலம் இருந்துச்சு, என்னத்தை வேணாலும் பேசலாம். இன்னைக்கு உள்ள காலம் அப்படி கிடையாது. சோசியல் மீடியா கட்டிங் ஒட்டிங் செட்டிங் வீடியோ போட்டுருவாங்க. அப்போ இது எதுக்காக பேசப்பட்டது, அந்த முழு உரையை நீங்கள் கேட்டால் தெரியும். இப்போ பொதுவாகவே என்ன அப்படின்னாக்கா, பேச்சாளர்கள் வந்து அந்த இப்போ தேர்தல் வர்ற சமயத்தில் இவங்க வந்து இந்த மாதிரியான மேடை பேச்சுக்களில் ஈடுபட்டாங்க அப்படின்னா இதை வச்சே உங்களுக்கு வாக்குகள் குறையிறதுக்கு, வாக்குகளை போகிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. அப்போ சில பேருடைய நிதானமற்ற தன்மை, சில தலைவர்களுடைய அசிங்கமான அணுகுமுறை இந்த மீடியாக்களில் மேடைகளில் பேசும்போது அதை வைத்துக்கொண்டு உங்களுக்கு ஆப்பு வைக்கக்கூடிய சூழலும் ஏற்படும். ஆகையால் திமுக மாத்திரம் கிடையாது, எந்த கட்சிக்காரர்களாக இருந்தாலும், இயக்கவாதிகளாக இருந்தாலும், கலகவாதிகளாக இருந்தாலும் நீங்கள் நாகரிகமான முறையில், இப்போ நம்மளே சேனலில் பேசும்போது நாகரிகமற்ற முறையில் பேசினா நீங்கள் ஏற்றுக்கிற மாட்டீங்க, கமெண்டில் வந்துடுவீங்க. நம்மளை கலாய்க்கிற மாதிரி யாராவது கவுண்டர் கொடுத்தாங்கன்னா அப்போ நம்ம வரம்பு மீற வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அதிகபட்சம் நம்ம அன்பாக சொல்லி பார்ப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னாக்க அது எந்த முறையில் சொல்லணுமோ அந்த முறையில் எடுத்து சொல்லுவோம். அப்போ கெட்ட வார்த்தைகள்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். என்னதான் கெட்ட வார்த்தையில கமெண்ட்ல திட்டினாலும் நம்ம கெட்ட வார்த்தையில வீடியோவில் திட்ட போகிறது கிடையாது. அப்போ அவருக்கு நமக்கு உள்ள வித்தியாசம் இல்லாம ஆயிரும். அப்போ அந்த அடிப்படையில் இவர்களுடைய வாக்குகள் குறையிறதுக்கு காரணம் இந்த மாதிரியான ஆட்கள் தான். தலைமை சொல்லி முதல்ல கண்டிச்சு வைங்க. ஆனால் அவர் எதை சொன்னார் அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன சொல்றாருன்னா, நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு வர்றாரு. சிஏ என்ஆர்சி என்பிஆருக்கு நீங்கள் போராட்டம் பண்ணும்போது, போலீஸ் தடியடி நடத்தும் போது நாங்கள் தான் உங்களுக்கு உதவி பண்ணோம், முஸ்லீம் சமூகமே திமுக தான் உதவி பண்ணுச்சு, அப்ப அதே மாதிரி வக்ஃபு வாரிய திருத்த சட்டமா இருந்தாலும் சரி தான் குரல் கொடுத்தோம். அது உண்மையில குரல் ஆ ராசா போன்ற நபர்கள்லாம் வந்து உண்மையிலே டெல்லி போய் காத்து கிடந்து கரு கடுமையான முறையில அதை வந்து நீங்க கொண்டு வரவே கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகள்லாம் பண்ணி அதுக்குண்டான வேலைகளை செஞ்சாங்க. மாற்றுக்கிறது கிடையாது. சிறைவாசிகள் விடுதலையில வந்து சிறைவாசிகள் ஒரு பத்து பேரை விடுதலை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் முழுமையாக அதனுடைய விடுதலைகள் அடையப்படவில்லை. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து திமுக பண்ணியிருக்குது. இப்ப திமுக பண்ண அநீதிகளும் இருக்குது. அதெல்லாம் ஒரு காலகட்டம், அவர்களெல்லாம் இறந்து விட்டார்கள். இப்ப கடுமையாக பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சியாக திமுக இருக்குது. சில நேரங்களில் மயிலரை வச்சு தலைவிட்ட மாதிரியும் இருக்குது. ஆனா இதுக்கு மற்ற கட்சிகளோடு கம்பேர் பண்ணா இப்ப விஜய் இருக்கக்கூடிய இப்ப விஜய் தவெகவை விமர்சனம் பண்ணி தான் இவர் இந்த பேச்சை பேசுறாரு. தாவேகாவா இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, இப்ப அதிமுக எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு, எங்களுக்கு எந்த கட்சியும் எதிரி கிடையாது திமுகவை தவிர.
எங்களுக்கு ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதான் நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன். மற்ற கட்சிகள் எங்களுக்கு எதிரியே கிடையாது.
அப்ப அதுல பாஜகவும் சேரும்ல, எதிரியே கிடையாதுன்னா அப்ப பாஜகவும் எதிரி கிடையாதுதான். அப்ப அவருடைய ஒரே இலக்கு, ஒரே கொள்கை, ஒரே கோட்பாடு அம்மையார் மரணத்துக்கு பிறகு இன்னைக்கு அதிமுக வந்து ஒட்டச்சு சிதஞ்சு சின்னாபின்னமா போய் அவங்க பாஜகவுடைய அடிவருடியாகவே மாறி போயிட்டாங்க. ஏற்கனவே மாறினாங்க. அப்புறம் எஸ்டிபிஐ வந்து என்ன பண்ணாங்கன்னா, சரி இவங்க மாறிட்டாங்க, பாஜக கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா எஸ்டிபி ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்போ நீங்க திரும்ப பாஜக கூட்டணி சேர்ந்தீங்கன்னா இப்ப இப்ப அடுத்த தேர்தலில் எஸ்டிபி வெளியே வந்துருவாங்க. இதுதான் நிலைப்பாடு எஸ்டிபி எடுப்பாங்க. அப்ப ஆகையால கட்சிகள் எல்லாமே இன்றைக்கு வந்து மாறி போச்சு. வேற வழி இல்லை, இருக்கிறதுல நல்ல சீப்பா எடுத்து செய்ய வேண்டியா இருக்கு தலையை. அப்ப அந்த அடிப்படையில அவங்க வந்து என்னன்னாக்கா இன்றைக்கு திமுக வந்து பாஜக கடுமையாக எடுத்து எதிர்த்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. தவெகவோ நாம் தமிழர் கட்சியோ அதிமுகவோ கடுமையாக பாஜக எதிர்க்கிறது கிடையாது. முஸ்லிம்களுக்கு வந்து நீங்க நல்லது செய்றீங்களோ இல்லையோ, துரோகம் பண்ணாம இருங்க. நீங்க முஸ்லிம்களுக்கு நல்லது செய்றீங்களோ இல்லையோ, பாஜகவை நீங்க கடுமையா எதிர்த்தே ஆகணும். அப்பதான் இந்த தமிழகத்துல நீங்க கால் ஊன்ற முடியும், வேர் ஊன்ற முடியும் அப்படிங்கிறத எல்லாருமே மறந்துடுறாங்க. அப்ப அந்த அடிப்படையில பயப்படுறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இவர்களுக்கும் நடுக்கம் இருக்கிறது, பயம் இருக்கிறது, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குங்கிற மாதிரி திமுக அப்படி லிபரலா போய்கிட்டு இருக்கிறாங்க. மத்தவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா கடுமையாக எதிர்க்கிறதுக்கு முடியல, அவங்களால எதிர்க்க மாட்டேங்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையில இவர் பேசிய இந்த பேச்சினுடைய சாராம்சம் என்னன்னா, பெண்கள் எல்லாம் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த சமயத்துல இவர் தவெக விஜய் விமர்சனம் பண்றாங்கிற பேர்ல ஏன் நோம்பு கஞ்சி குடிக்க போனீங்க, ஏன் நோம்புக்கு இந்த நாலு முஸ்லீம் வந்து நான் கேட்டேன், ஏன் நீங்க போய் அங்க இருக்கிறீங்கன்னு கேட்டேன், உங்களுக்கு யார் விஜய் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாரு, டுவேட் பாடிக்கிட்டு இருந்தாரு பெண்களோட, இப்படிலாம் அவர் பேசுறாரு. பாடி பெண்கள்லாம் முன்னாடி வச்சுக்கிட்டு இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் பேச நமக்கு தேவையில்லை. நாலு முஸ்லீம் தான் அவர் சொல்றாரு. ஏற்கனவே முஸ்லீம்களுக்கு ஆதரவாக தான் பேசுறாரு, திமுக ஆதரவா இருந்துச்சுன்னு பேசுறாரு. இப்ப விஜய் எதிராக இருந்த விஜய்கிட்ட போய் நீங்க நோம்பு கஞ்சி குடிக்க போறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, நாங்க எங்கே நாலு பேர் இருக்கோமோ அங்கங்க நாங்க இருந்துக்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னதாகவும், அதுக்கு நீங்க எச்ச சோறு திங்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னதாகவும் அந்த மேடையில சொல்றாரு. இது நாகரிகமற்ற பேச்சு. ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் சொன்னதாக அதிமுகவுல இருந்து தவெகவுல இருந்து எல்லாரும் இதை எடுத்து பரப்பக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதனால ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் அப்படி கிடையவும் கிடையாது.
உடைச்சி எரிஞ்சிட்டு தமிமுல் அன்சாரி நான் இருக்க மாட்டேன்னு வெளியில வந்தாரா இல்லையா? அதிமுக இல்லவே கிடையாது. வேற வழியே இல்லை, திமுக தான் இருக்குது இந்த தேர்தலில். அப்ப நம்ம என்ன பண்றோம்னு தெரியல. ரெண்டு சீட்டு கிடைச்சாலும் பரவாயில்ல, நம்ம சீட்டுக்காக இல்லை, நாளைக்கு நம்ம அங்கிட்டு உடைச்சிட்டு ஓட்டை உடைச்சிட்டோம்னா நாளைக்கு நம்மால இந்த பாஜக உள்ள வர்றதுக்கு நம்மளே காரணமாயிரும் சொல்லி தான் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா திமுக ஆதரவு தெரிவிச்சாங்க. அந்த சீட்லாம் பத்தாவது சீட்டு, வேற வழி இல்லையே. விரல் போகுதா தலை போகுதான்னு பார்க்கணும்ல. அவன் வந்தா தலை எடுப்பான், இவங்க வந்தா விரல் எடுப்பாங்க. சரி, விரலோட போது உயிர் இருக்குல்ல, அதுதான் காரணம். சில பேர் அரசியல்ல விமர்சனம் பண்றாங்க, ரெண்டு சீட்டுக்காக போனாங்க மூணு சீட்டுக்காக போனாங்கன்னு. ஆனா வெளிப்படையாக உள்ள அவங்க சொன்ன காரணம் இதுதான், உள்ள தலையிற அறையிறவன் அல்ல. அப்ப நம்ம வெளிப்படையாக சொன்ன காரணத்தை நம்ம கட்சிகள் எல்லாமே இந்த மாதிரியான நிலைப்பாட்டுகள்ல தான் இருக்கிறாங்க. அதை நாம வந்து தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் இவர் பேசிய பேச்சு என்பது கண்டிக்கத்தக்கது. கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இது முட்டுக்கட்டையாக இருக்கும். இந்த மாதிரி திமுக பேசுவது என்பது நாகரிகமற்ற செயல். இது வந்து கட்சி பேரை தானே சொல்லுவாங்க. திமுக பேசுது, தலைவர் கண்டிக்கலையா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு நபர் உங்களை நின்று பேசிட்டு போயிடுவாரு, கட்சி பேர் தான் கெட்டு போகும். இன்றைக்கு எடுத்துக்கொண்டு பரப்புவதற்கு ஏகப்பட்ட டீம் ஐடி விங்லாம் வச்சிருக்கிறாங்க. அந்த ஐடி விங்குகளுக்கு மத்தியில, சங்கிகளுக்கு மத்தியில திமுக டேக் கேர் அப்படின்றத நம்ம சொல்ல வர்றோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. நான் உங்களுடைய மாற்றுத்திறனாளி வழக்கறிஞர், டாக்டர், பத்திரிகையாளர், சமூக சேவகர் முகமது அனஸ் பேசுகிறேன். மக்கள் ஃபவுண்டேஷன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சமூக நல அறக்கட்டளையின் மூலமாக கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நாம் பல்வேறு தளங்களில் ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்டு பல்வேறு விதமான பணிகளை நாம் செய்து வருகின்றோம். குறிப்பாக சட்ட உதவிகள், பொருளாதார உதவிகள், அவர்களுக்கு மருத்துவ உதவிகள், அரசு சார்ந்த சலுகைகளை பெற்றுத் தருவது உள்ளிட்ட என்னெல்லாம் முடியுமோ நம்மால் அந்த பணிகளை எல்லாம் முடிந்ததை நாம் இந்த சமூகத்திற்கு நம் கடமையாக நடத்தி செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நம்மளது திட்டங்களில் ஒன்றான ரம்ஜான் மாதத்தில் நோன்பு வைக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் குடும்பங்களுக்கும், விதவைகளா இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கும், திருமணம் செய்யாமல் முதிர்கன்னியா இருக்கக்கூடிய வறுமையில் வாழக்கூடிய குடும்பங்களுக்கும் மற்றும் முதியோர்கள் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய குடும்பங்களுக்கும், ஆதரவற்று வறுமையில் வாழக்கூடிய பல்வேறு விதமான துன்பங்கள் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கும் நாம் தொடர்ந்து பல ஆண்டுகளாக அவர்கள் அந்த விரதம் இருக்கக்கூடிய முப்பது நாட்களும் நல்ல உணவை உண்டு இருக்க வேண்டும் என்பதற்காக அவங்களுக்கு மளிகை பொருட்கள் நாம் தொடர்ந்து வழி வழங்கி வருகின்றோம். அதன் அடிப்படையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வருடமும் நாம் அதற்கான பணிகளை துவங்கி இருக்கின்றோம். ஒரு நபருக்கு ஒரு நபரின் ஒரு குடும்பத்துக்கு நம்மளால் இயன்ற இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான மளிகை பொருட்களை அவர்களுக்கு வழங்கலாம் என்ற திட்டம் முடிவாயிருக்கின்றது. எனவே நம் சமூக பணிகள் இது அனைத்திற்கும் ஆதரவு கொடுத்த அந்த சமூகம் மற்ற சமூகமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மக்களாகிய தாங்கள் தங்களுடைய சதக்காக்களையும் ஜக்காத்துடைய பணத்தையும் இன்னும் தாங்கள் தர்மம் செய்வதற்காக வைத்திருக்கக்கூடிய அனைத்து பணங்களையும் நம்ம மக்களுக்காக வேண்டி இந்த ஏழையினுடைய சிரிப்பை நாம் காணுவதற்காக வேண்டி அதிகம் அதிகமாக தந்து அருள் புரிய வேண்டும் என்றும், இதன் மூலமாக நாம் இறை பொருத்தத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்மளுடைய அறக்கட்டளையினுடைய வங்கி கணக்கில் மேற்கண்ட பணங்களை மளிகை என்று பெயரிட்டு அனுப்பி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு குடும்பத்துக்கு நாம் இரண்டாயிரம் ரூபாய் விலை நிர்ணயம் செய்திருக்கின்றோம். ஒரு ஏழையின் எத்தனை குடும்பத்தை உங்களால் தத்தெடுத்து, எத்தனை நபர்களை நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி, நன்றி. சலாம்.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.